வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். கடவுள் எனக்கு எதையாவது கொடுக்காதிருந்தால் அது அன்பின் காரணமாகவும் ஞானத்தின் காரணமாகவும் தான் என்பதை நான் பார்த்திருக்கின்றேன். நான் அதை அந்த சமயத்தில் ஆவலுடன் பறித்திருந்தால் பெரும் நன்மை விளைவிக்கக்கூடிய ஒன்றை பெரும் விஷயமா விஷமாக ஆக்கியிருப்பேன். இருப்பினும் நாம் பிடிவாதமாக கேட்டால் அவன் நமக்கு விஷத்தை கொடுக்க குடிக்க கொடுப்பான். நாம் அதை ஒதுக்கிவிட்டு ஞானத்துடன் அவனுடைய அமிழ்தத்தையும் அவனுடைய தேனையும் சுவைக்க கற்றுக்கொள்வதன் பொருட்டு. அதாவது கடவுளிடம் எனக்கு இது தாங்க, அது இதுதான் வேண்டும் எனக்கு என்று குறிப்பிட்டு நம்ம அடாவடியாக நம்ம பிடுங்கிற மாதிரி அப்படி கேட்கக்கூடாது. அவராக விருப்பப்பட்டு தர்றது வந்து நமக்கு அமிர்தமாக இருக்கும். அதனால் நம்ம கடவுளிடம் சிலர் வந்து பிரார்த்தனை கூட பார்த்திங்கன்னா ஆவேசமாக பிரார்த்திப்பாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட போனால் எல்லாம் நடக்கும் என்பது உண்மைதான். ஆவேசம் உடனே நடந்துடணும் அப்படின்ற ஆவேசத்துடன் பிரார்த்திக்கும் அன்பர்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் விஷயத்தில் பொறுமை, அமைதி கண்டிப்பாக தேவை. பொறுமையாக இருந்து அமைதியாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க கிட்ட நம்ம பிரார்த்தனை திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்துட்டு நம்ம அமைதியாக இருந்தால் நமக்கு தக்க நேரத்தில் அவங்க வந்து எப்போ கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சமயம் நம்மளுடைய பிரார்த்தனை நடக்கும். இதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதனுக்கு சிறிது ஞானம் வந்தபோதே அவன் எதை பற்றியும் குறைப்பட்டு கொள்ள மாட்டான். இறைவன் அவனுக்கு அனுப்புகின்றவற்றை அவனுடைய வான் கருணையின் வெளிப்பாடாக கருதுவான். நாம் எந்த அளவிற்கு சரணாகதி செய்துள்ளோமோ அந்த அளவிற்கு நாம் புரிந்து கொள்வோம். நாம் எவ்வளவு நன்றி உள்ளவரா நன்றி உள்ளவராக இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு இருப்போம். தெய்வ தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டுறோம், அவங்க வந்து அதை நடத்தி கொடுக்குறாங்க. அந்த நிமிஷம் நன்றி சொல்லிட்டு நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம எப்பவுமே அந்த நன்றி உணர்வோடு இருக்கணும் இறைவனிடம். இறைவனிடம் மட்டும் இல்லை, ஒரு மனிதன் ஒருவனுக்கு ஒரு இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்தாலும் அதையும் நன்றி உணர்வுடன் நம்ம ஆயுசு உள்ளவரை மறக்கக்கூடாது.
இப்பொழுது நாத்திகன் கூட சிருஷ்டி சிருஷ்டி ஏதோ ஒரு எல்லையற்ற யா மாபெரும் குறியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை காண முடியும். பரிணாமத்தின் தன்மையிலேயே அது அடங்கியுள்ளது. எல்லையற்ற நோக்கமும் நிறைவேற்றமும் உள்ளதென்றால் அதை ஆயத்தம் செய்து வழி நடத்தி உருவாக்கி பாதுகாத்து நியாயப்படுத்தும் எல்லையற்ற ஞானம் ஒன்று இருந்திருக்க வேண்டும் என்பது பெறப்படும். அப்படியானால் அதற்கு எல்லையற்ற அன்பு கொண்ட இதயம் உள்ளது, எல்லையற்ற அளவு பிழை பொறுக்கும் மனம் உள்ளது என்பதை மறுத்தாலும் அந்த ஞானத்தை போற்றி ஒரு கோவிலுக்கு போய் ஊதுபத்தி கொளுத்தி வணங்காவிட்டாலும் உனது ஆன்மாவின் சிந்தனைகளால் வணங்கு. அப்பொழுது நீ அறியாவிடிலும் கிருஷ்ணனையை நீ போற்றவும் வணங்கவும் செய்தவனாக ஆகிவிடுவாய். சொற்களுக்கு அப்பால் சிந்தனைக்கும் அப்பால் பரம சந்நித்தியம் உணர நிற்கின்றது, நம்மை அதிசயிக்கும் செய்கிறது. வரம்பிற்குட்பட்டு உட்படுத்தப்படுகின்ற உருத்திரிகின்ற எல்லா மனக்கட்டுமானங்கள் விஷயத்திலும் நாம் எச்சரிக்கையாக இருப்போமாக. அந்த தொடர்பை தூயதாக வைத்திருக்க முயல்வோமாக. அன்பின் மூர்த்தி இவ்வாறு சொல்லியிருக்கின்றான். அஷர புருஷனை நாடி செல்கின்றவர்கள் என்னையே நாடுகின்றனர். நான் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றேன். தன்னுடைய வாக்கின் மூலம் அவன் மாயாவதியையும் உலோக உலோகாயதவாதியை ஆதரித்துள்ளான். பின் பக்தனே, உனது தலைவன் ஏற்றுக்கொண்டவனை நீ ஏன் பழிக்கின்றாய்? இறைவனது பார்வைக்கு அவற்றின் வடிவங்களின் வேற்று வேற்றுமைகளும் முரண்பாடும் போல் தோன்றுவது கூட இந்த பொழுதில் எல்லா உளமார்ந்த மனித ஆர்வங்களும் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை. ஆயினும் அவையெல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் அதுவும் இறை மெய்மையை விளக்கிட போதா. நித்திய நரகம் நியாயமானது என விளக்கிய கடவுளை அறியவில்லை. அவனுடைய பயங்கரமான முகமுடியை அவனுடைய நித்திய உண்மையாக ஆக்கிவிட்டார். முடிவே இல்லாத நரகம் ஒன்று இருக்குமானால் அது முடிவே இல்லாத பரவசத்தின் இருப்பிடமாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் கடவுள் ஆனந்தமயமானவன். அவனுடைய நித்திய ஆனந்தத்தை விட நித்தியமானது என வேறெதுவும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.